கோவையில் குனியமுத்தூர் அருகே பள்ளி ஆசிரியர் வீட்டின் பூட்டை திறந்து நூற்று மூன்று சவரன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுரேஷ்குமாரிடம் கேட்கலாம். சுரேஷ்குமார், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. கோவை குனியமுத்தூர் நரசிம்மபுரம் ஸ்ரீ ஐயப்பா நகர் பகுதியில் வசித்து வருபவர் ஜபா மார்டின். இவர் அங்குள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். அரையாண்டு தேர்வுகள் முடிவடைந்து விடுமுறை நாள் என்பதால் தனது குடும்பத்துடன் கிறிஸ்துமஸ் கொண்டாட உறவினர் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். இந்த நிலையில் இன்று காலையில் வீடு திரும்பிய போது பீரோவில் வைக்கப்பட்டு இருந்த சுமார் நூற்றி மூன்று சவரன் தங்க நகைகள் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் மொத்தமாக கொள்ளையடிக்கப்பட்டதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் தகவல் அளித்ததை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் தடய அறிவியல் நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் விசாரணை மேற்கொண்டனர். வீட்டின் பூட்டை உடைக்காமல் கதவை திறந்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளது தெரிய வந்திருக்கிறது. எனவே நன்றாக கொள்ளையடிப்பதில் கைதேர்ந்தவர்கள் இதில் கொள்ளையில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற போலீசார் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் போலீசார் சம்பவ இடத்தில் தொடர் விசாரணை மேற்கொண்டு வராங்க. அந்த பகுதியின் வழியாக அமைக்கப்பட்டுள்ள பல்வேறு சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்து வருகிறார்கள். மேற்கொண்டு இதற்கு முன்னர் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் குறித்தும் தற்சமயம் தகவல்கள் எடுத்து வருகிறார்கள். மேற்கொண்டு கொள்ளை போன வீட்டின் உரிமையாளரிடமும் விசாரணை மேற்கொண்டு வராங்க. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.